தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
என்று சொன்னாலே, ஆகஸ்ட் மாதம் என்று சொன்னாலே புத்தகத் திருவிழா ஞாபகத்திற்கு வரும். வாசித்தலையும் சுவாசித்தலாக்கு என்று வரைமுறை தந்து தம்முடைய சிந்தனையும் மக்கள் சிந்தனையினுடைய முழு ஐக்கியமாக தந்து நம்மிடையே இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய வரலாற்று போராளி, ஈரோட்டினுடைய அற்புத மனிதர், அழகிய மனிதர், புத்தகத்தின் திருவுரு என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற கண்ணியத்திற்குரிய ரஷ்ய போராளியின் பெயர் தாங்கிய அற்புதம் குணசேகரன் அவர்கள், ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தற்பொழுது இந்த புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பிப்பார். புத்தகத்தை வெளியிட கண்ணியத்திற்குரிய ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை அழைக்கின்றேன். அதற்கு முன்பாக தமிழகத்தில் சமய நல்லிணக்க தூதராக விளங்கிடும் அறிஞர் பெருந்தகை உயர் திரு பழ. கருப்பையா அவர்களுக்கு ஈரோடு மாவட்ட அரசு காஜியும் தமிழ்நாடு அரசு காஜிகள் கூட்டமைப்பின் தலைவருமான கண்ணியத்திற்குரிய முனைவர் முஃப்தி அல்ஹாஜ் எம் கிஃபாயத்துல்லா தாவூதி ஃபாசில் பாக்கவி அவர்கள் தமது ஆய்வு நூலான 16 வால்யூம்கள் கொண்ட திருக்குரான் விளக்க உரை நூலையும் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் KKSK Rafiq Sahib அவர்கள் வெளியிட்டுள்ள தமிழக முஸ்லிம்கள் வரலாறு என்ற நூலையும் நமது முஸ்லிம் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் தமது சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு பரிசளித்து கண்ணியப்படுத்துவார்கள். அவரே எழுதுங்க. அடுத்தபடியாக நூல் வெளியீட்டு விழா. கண்ணியத்திற்குரிய சகோதரர் குணசேகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நூலினை மாவட்ட அரசு காஜி மு. கிஃபாயத்துல்லா அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். அக்பர் அக்பர் யார் யார் வாங்குறாங்க? யார் யார் வாங்குறாங்க? யார் யார் சொல்லுங்க.
அது கடைசியாக.
அடுத்தபடியாக டாக்டர் AH அப்துல்லா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
10 புக்கு வாங்கி பெற்று பெறுகிறார்.
10 புத்தகங்களாக பெற்றுக்கொண்டு தம்முடைய உறவுகளுக்கும் அவர் அளிக்க உள்ளதாக சொல்லியுள்ளார்.
வேற உங்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஏன்னா புக் எங்கே இருக்கு?
உறவு.
புக்கு எடுத்துட்டு வாங்க.
அடுத்தபடியாக KM Habibullah, Mercury ஸ்டீல்ஸினுடைய
சரிங்க, இல்லைங்க.
அபிபுல்லா அங்கே பாருங்க.
சீக்கிரம் அடுத்து படிங்க.
அடுத்தபடியாக KM Habibullah அவர்கள் 10.
சரி, நீங்களாம் பேரையெல்லாம் படிச்சிருங்க, அப்படியே கண்டினியூ படிச்சிருங்க.
MA Mohammed Nasar Ali. அதற்கு அடுத்தபடியாக KA Abdul Samad. அடுத்தபடியாக ஜன்னத்துல் பாக்கியாத்தினுடைய தலைவர் MA Rafiuddin அவர்கள். திண்ணை தோழர்கள் சேவைக்குழுவினுடைய தலைவர் சர்ஜூன் அலி அவர்கள். ஹீலர் ஆரா ஹெல்த் நுடைய தலைவர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். அடுத்தபடியாக சமூக ஆர்வலர் முத்துபாவா அவர்கள். அவர் காணும். டாக்டர் எம் சையத் அகமது அவர்கள்.
இல்லை.
இரும்புக்கடை எம் ஜாஃபர் சாதிக் அவர்கள். LIC Hajiyar Ahmed அவர்கள்.
புத்தகங்கள் அரங்கத்தில் கீழே வைக்கப்பட்டுள்ளது. தேவையுடையோர் அதிக அதிகமாக வாங்கி அடுத்தவருக்கும் கொடுத்து பயனுறுமாறு, பயன் பெறச் செய்ய வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் தேவையுடையவர்கள் அனைவரும் வாங்க.
ஹக்கீம்
எல்ஐசி அகமது
எல்ஐசி அகமது வரலையாற்று.
வந்துட்டா வந்துட்டா. வாங்க வாங்க வாங்க.
MA Rafiuddin அவர்கள்.
ஹக்கீம் வந்துடும்.
ஹக்கீம் இல்லை. ரஃபீதீன்.
அகமது வாங்கிட்டு அப்படியா?
இங்கே காண
ஆரிஃபா.
அடுத்தபடியாக முகமது ஆரிஃப் அவர்கள்.
இந்த யூனியன் முஸ்லீம் மாவட்ட செயலாளர்.
ஆ ஆமாப்பா.
ஆமாம், அதை சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கப்பா.
இந்த யூனியன்
இந்திய யூனியன் முஸ்லீம் இயக்கத்தினுடைய தலைவர் முகமது ஆரிஃப் அவர்கள். அடுத்தபடியாக கணியத்திற்குரிய மௌலானா ஹுசைன் தாவூதி அவர்கள். அவன் பேர் சொல்லியாச்சு. சாதிக் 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 SM Sadiq.
வாங்கிட்டு ஆரிஃப். சாதிக்கலாம் வேற.
சரி, இங்கிட்டு சொல்லிட்டு நீ போ, நீ போய் வாங்கிக்க.
இருக்கிறாண்டாரு தர மாட்டாங்க. நிறைய காசு எனக்கு
அடுத்தபடியாக HM Jafar Sadiq அவர்கள்.
காசு கொடுக்கணும். போட்டு விடுவோம். நீ கொடுக்குற யாருக்கு கொடுக்குற?
அடுத்தபடியாக SM Sadiq அவர்கள். ஏன்னா அடுத்தபடியாக LIC Ahmed அவர்கள்.
ஹபீபுல்லா வந்துட்டாரா?
லிஸ்டெல்லாம் ரொம்ப நேரம் ஆச்சு. முடிச்சு
இல்லை, முடிச்சு முடிஞ்சு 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 முடிஞ்சு.
AMS group.
அடுத்தபடியாக AMS group, அது சார்பாக யார்?
அது வாங்கிட்டு.
AMS group சார்பாக 5 புத்தகங்கள். அடுத்தபடியாக விழா மலரை வெளியிட்டு சிறப்பித்த சகோதரர் தோழர்.